நமது உடல் 60% நீரால் ஆனது. இருப்பினும், உடலை நீரேற்றமாக வைத்திருப்பது முக்கியம். இதற்கு அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டும். குறிப்பிட்ட கால இடைவெளியில் அடிக்கடி தண்ணீர் குடிக்க வேண்டுமே தவிர, அளவுக்கு மீறினால் அமிர்தமும் நஞ்சு என்பதைப் போல அதிகளவு தண்ணீர் குடிப்பது ஆபத்தில் தான் முடியும். அதாவது, அதிகளவு தண்ணீர் குடிப்பதால் இரத்தத்தில் சோடியத்தின் அளவு குறைந்து நீர் நச்சுத்தன்மை அல்லது வாட்டர் பாய்சனிங் ஏற்படும். இதை hyponatremia என்று மருத்துவர்கள் குறிப்பிடுகின்றனர். குறுகிய நேரத்தில் அதிக தண்ணீர் குடிக்கும் போது இந்த வாட்டர் பாய்சனிங் ஏற்படும். இது அரிதாக ஏற்படும் என்றாலும் மிகவும் ஆபத்தானது. வாட்டர் பாய்சனிங் ஏற்படும் போது தசைப்பிடிப்பு, வலி, குமட்டல் மற்றும் தலைவலி ஆகியவை ஏற்படும். உடனடியாக மருத்துவமனைக்கு செல்ல வேண்டும். இல்லையேல் மரணம் கூட ஏற்படலாம். அமெரிக்காவின் இந்தியானாவைச் சேர்ந்த 35 வயதான ஆஷ்லே சம்மர்ஸ்க்கு அதீத வெயில் காரணமாக நீரிழப்பு ஏற்பட்டுள்ளது. அந்த சமயத்தில் 20 நிமிடத்தில் 4 பாட்டில் தண்ணீர் 2L குடித்துள்ளார். சிறிது நேரத்தில் அவர் மயங்கி விழுந்தார். சுயநினைவு திரும்பவில்லை. அவரை மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்று மருத்துவர் சோதித்த போது வாட்டர் பாய்சனிங் ஏற்பட்டுள்ளது. அவருக்கு மூளை வீக்கம் ஏற்பட்டுள்ளது. இரத்தத்தில் சோடியத்தின் அளவு குறைந்து வாட்டர் பாய்சனிங் ஏற்பட்டுள்ளது. இதுவே அவரது உயிரையும் பறித்துவிட்டது. பொதுவாக இது கோடை காலத்தில் அதிகமாக ஏற்படும். ஏனெனில் அப்போதுதான் வெப்ப தாக்கத்தால் சிறிது நேரத்தில் அதிக நீரை எடுப்போம். எனவே அளவோடு தண்ணீர் குடிப்பது ஆபத்திலிருந்து நம்மை பாதுகாக்கும்.